Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பங்கு ஒரு இடத்துல வந்து சொத்தை வந்து பிரிக்கிறதுல பிரச்சனை, இந்த மாதிரி உறவுகளுக்குள்ள வந்து பிரிவினைகள், வழக்குகள், இந்த மாதிரி எது இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு சுமூகமான உறவுகளை ஏற்படுத்துறதுக்கு, இது கணவன் மனைவி உறவுக்கும் சேர்த்துதான் நான் சொல்றேன். இந்த மாதிரி உறவுகள் பிரச்சனை அப்படின்னா ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு உங்களோட பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது நல்ல தீர்வு கிடைக்கும். இது எங்கன்னு பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நாச்சியார் கோவில்ல உள்ள கல் கருடன்னு சொல்லி கல்லானான கருடன் இருக்காருங்க. அந்த நாச்சியார் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நாச்சியார் கோவில்ல உள்ள கல் கருடனுக்கு அபிஷேகம் பண்ண வாய்ப்பு இருக்கவங்க அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ண முடியாதவங்க அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு மணி நேரம் அந்த கோவில்ல அமர்ந்து செல்போன்லாம் பார்க்காம மத்தவங்க கிட்ட பேசாம உட்கார்ந்து இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த பங்காளி சண்டைகள், அண்ணன் தம்பி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாத்துக்குமே நல்ல தீர்வு கிடைக்கும். இதை போயிட்டு வாங்க. ஏதாவது இந்த மாதிரி தீராத பிரச்சனைகள் இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க, நிச்சயமா நல்லது நடக்கும்.